வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய மஞ்சள் விலை நிலவரங்கள். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு கூட்டுறவு வேளாண்மை சங்கத்தில் 01-10-2022 சனிக்கிழமை நடந்த மஞ்சள் ஏலத்தில் 250 மூட்டைகள் மஞ்சள் விற்பனையானது. தரத்திற்கேற்ப விரலி மஞ்சள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 68 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 83 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப கிழங்கு மஞ்சள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 52 ரூபாய் 42 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 59 ரூபாய் 91 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். மேலும் வேறு சில விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை அறிய எங்கள் சேனல் பிளேலிஸ்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.